கருப்பனை கூப்பிட போறேன் உண்மையான கருப்பனும் இந்த பட்டவனம் இந்த ஐயனார் மதுரை பாண்டி முனி கள்ளிச்சேரி காளி ஐயா அருள் இறங்க போது சாமி இருந்துச்சுன்னா வீரம் குறையாம அப்படி தூக்கி எறிய கருப்பனை கூப்பிட போறேன் எக்கோ சின்ன கொஞ்சம் ஏத்த முடியுமா வா ஹலோ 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 வடக்கே வளநாடு

മലയാളിക്ക് ഒരു മലയാളത്തി മക്കൾ അല്ല വേണ്ടി വണങ്ങാതെ ദൈവം ഇല്ലേ

அவன் சொன்ன சொல்லும் நான் அறுபது பிள்ளையும் ஊட்டி ஊட்டி செல்லமாக வளர்த்து மாறி இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு நான் வாக்க மாட்டேன் இந்த நான் மனதார மொத்தமாக அழைத்து சென்று மலையாள வளர்த்து ஆளாங்கடா என்று சொல்லி அறுபது உள்ளையும் தாரவாத்த மலையாள நாட்டுக்கு காசி விஸ்வநாதன் அந்த மலையாளத்து மக்களுக்கு அங்கே சந்தோஷம் பொருட்களே அரசனுக்கும் வாரி வந்துருச்சன்னு வீடு வீடாக போய் குட்டி வளர்க்குது அறுபது பிள்ளையும் மலையாளம் நாட்டு மக்கள் இந்த அறுபது பிள்ளையும் வளர வளர முப்போக விளஞ்சி செல்வஞ்சலி பறந்த மலையாள சிம்மன் கருப்பு பஞ்சம் போகுது துள்ளி வளர் நாடு பஞ்ச நாடாகுது அந்த நாட்டு மக்க கலங்குதுடா அங்க பயிரெல்லாம் கருகுது அங்க விலங்கெல்லாம் ஜாகுது மக்கள் எல்லாம் பசியில வட்டி நில வாடுது அப்ப மலையாள அரசு பாட்டங்க காலத்துல இருந்து இந்த பஞ்சம் வந்ததில்லை இந்த பஞ்சவர காரண என்னடா கோடாங்கிய கோட்டி வந்து கோடாங்கிய கோட்டி வந்து மலையாள நாட்டில் ஒரு மருத்து கட்டி அந்த கோடாங்கி மண்டு குறி இது பொள்ளா கருப்புடாடி வெங்கடா இவன் ரோஜாக்கார சாமிடா இந்த கருப்பு சங்கிலில கட்டுமால் வெரோதா கர கருப்பண்டா இவன் கட்டு கடங்க மாட்டாய் இந்த கருப்பு இனி நாட்டில இருந்து சின்ன நாட்டை அழிச்சு பொறு என்று சொல்லி ஏ கருப்பா உன்னைய வச்சு வளர்க்க முடியலடா மலையாள நாட்டில நீ செல்ல உலையா வளர்ந்த மலையாள நாடு உனக்கு இங்கே இருக்க இடம் இல்லை என்று பெண்களை செஞ்சுப்பா உன்னை மழை காலத்தை அடைஞ்சிட்டான்டா வெற்றிக்குள்ள அப்போ பெட்டி கிளம்ப மறக்குடா முறுக்கு ஏறுது என் கரும்பனுக்கு பெட்டி கிளம்ப

ஆட்டு குட்டிக்கு தண்ணி ஓட்டா வச்சிருவா அதுக்கீனா ஆட்டு முடியறவா இந்த பட்டவேன் சாமி அது ஒரு காலம் இந்த வெள்ளையன் கவுட்டம்பட்டியில எங்க ஐயாக்க உள்ள காலம் பழைய கிழவங்க உள்ள நாளையில இந்த வெள்ளைய கவுண்டம் பட்டியல மக்களை கூட்டி உங்க பாட்டேன் மக்களை கூட்டி பிரஞ்சாஞ்சு புலப்போக்கு வரையில் நம்ம எங்க போய் தங்கி எங்க குடிசை ஓடுவோம் அப்ப வெள்ளைய கவுண்ட பட்டி மண்ணுல எங்க முப்பாட்டையும் குடிசை ஓட்டு கிழவி ஓட குடியேறாரு அப்ப இரவு நேரம் கயத்து கட்டுல படுக்கும் போது மானத்துக்கும் பூமிக்கும் ஒரு உருவனைக்கு அப்ப கெளவேன் பயந்து எந்திரிக்கிறாரு அப்ப சொன்ன சாமி பயம் போடாதடா கலவா நாம் பட்டவன் கமாடு தலமாடு காக்கு இந்த வாரி சொல்லா நான் காக்குறேன் என்று சொல்லி நம்ம கெலவேன் சத்தியம் வாங்குனாராம் புள்ள புள்ள தல பொம்பள புள்ள பிறந்துச்சுன்னா உனக்கு தொட்டுச்சு இந்த பத்திர காளி மாறியம் பேரு வைக்கிறேன் அத மாட கொண்டு வந்து இந்த வெள்ளைய கவுண்டம் பட்டி பட்டியல கட்டினா

அங்கே ஆந்த அலருதுடா உடம்புள்ள சத்தம் கேக்குதுடா என்னைய நாடு ஒரா பேர் வாங்க வச்சு என் கலி சரி காலி முடியா கொஞ்ச நேரம் அந்த பட்டவனையா ஐயனாரையும் இங்க உள்ளவன் தங்கச்சி ஏழு வேற ஏழு கண்ணி கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் நீ அரும்பு குறையாம நீ எந்திரி தங்க நல்ல புதிய ரூபாய் முடியா ரூபாய் கரும்பு கோஞ்சா முடிஞ்சாலும் ఫావు <inaudible> <inaudible>

அழகு கோயில் எல்லைய வெட்டி வெள்ளைய கவுண்டம்பட்டி கிராமத்துக்கு பந்துதான நேரம் ஆச்சிய வெள்ளைய பட்டி அது ஒரு காலத்தில்